தற்போது எந்த ஒரு சம்பவமாயின் உடனே சமூக வலைத்தளங்களில் பதிவிடுவது அதிகரித்துள்ளது. இது நன்மையாக இருக்கும் அதே நேரம் பல தீமைகளும் இடம்பெறுகின்றன. இவ்வாறானதொரு தவறான வீடியோ பதிவால் ஒரு உயிர் பறிபோன துயர சம்பவம் பதிவாகியுள்ளது. கேரளாவில் பெண்ணொருவர் அரசு பேருந்தில் நபர் ஒருவர் தன்னிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக காணொலி ஒன்றை வெளியிட்ட நிலையில் தற்போது அந்த நபர் உயிரிழந்தமையை தொடர்ந்து கைது செய்யப்பட்டுள்ளார். கேரளா மாநிலம் கோழிக்கோட்டையைச் சேர்ந்த தீபக் என்பவரே இச்சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் அரசு பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது அவருடன் பயணித்த குறித்த பெண் தீபக் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாக தெரிவித்து அதனை தனது தொலைபேசியில் காணொலி எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். சுமார் 20 லட்சத்துக்கும் அதிகமானோரால் பார்க்கப்பட்ட இக்காணொலியினால் குறித்த நபர் கடுமையான விமர்சனங்களுக்கும் சமூக ரீதியான அவதூறுகளுக்கும் உள்ளாகியுள்ளார். தான் எந்த தவறும் செய்யவில்லை என தனது உறவினர்களிடம் தெரிவித்து புலம்பிய குறித்த நபர் இந்த அவமானத்தை தாங்க முடியாமல் தனது வீட்டிலேயே தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் கேரளா முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து அந்த பெண் தனது சமூக வலைதள பக்கங்களை நீக்கிவிட்டு தலைமறைவாகியுள்ளார். இந்த நிலையில் கேரளா காவல்துறையினர் தனிப்படை அமைத்து அவரை தீவிரமாக தேடி வந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன் பின்பு தவறான தகவலை பரப்பி ஒருவரை உயிர் மாய்க்க தூண்டியதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவர் பயன்படுத்திய தொலைபேசியை பறிமுதல் செய்யவும் மற்றும் பேருந்தில் இருந்த சாட்சிகளிடம் விசாரணை நடத்தவும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.